அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
அவனுக்கு தூண்டி விடுறதுதான் வேலை. நீ அவங்கள மன்னிக்காத, நீ போற இடத்துக்குலாம் கூட்டிட்டு போகாத, அவன்கிட்ட கார் இருக்கு அது இருக்குன்னு அவன் உங்களை தூண்டி விட்டுட்டே இருப்பா. ஆனா தேவன் இதெல்லாம் விரும்பவே மாட்டார். அவர் விரும்புறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்க மனசுல உங்க எண்ணத்துல என்ன இருக்கு அதை மட்டும்தான். ரோமர் 6வது அதிகாரம் பார்ப்போம். ரோமர் புத்தகம் பற்றிய சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு புரியுற வரைக்கும் ரோமர் 5, 6, 7 மற்றும் 8 படியுங்க. அது உங்கள் அறிந்து கொள்ளும் சக்தியை பொறுத்து நிச்சயமா உங்களுக்கு புரியும். அதை முழுசா நீங்க புரிஞ்சு கொள்ள சில நாட்கள் ஆகும். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, நாம் செயல்படுவதன் மூலமா இல்ல கிறிஸ்துவில் நாம் யார் என்பதை அது நமக்கு தெளிவுபடுத்தும். அதுதான் உண்மை. அந்த விஷயம் மாம்சத்தை பற்றியோ ஆவியை பற்றியோ, நீங்கள் ஆவியின் மூலமா ஒரு காரியத்தை எப்படி செய்யலாம், அதுக்கு மாறுபட்டு மாம்சத்தின் மூலமா எப்படி செய்யலாம் நமக்கு தெளிவுபடுத்தும். அப்போஸ்தலர் பவுலுக்கு கூட நமக்கு ஏற்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. என்னோட பிரச்சனை என்ன? நான் செய்ய விரும்பும் காரியத்தை செய்ய முடியல. நான் என்ன செய்ய விரும்புறேன்னு நினைக்கிறேனோ அதை செய்ய முடியல. ஆனா செய்ய விரும்பாத காரியத்தை நான் செய்யற ஏதோ ஒரு கிரியை என்னை தவறுதலா நடத்துது. நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? யார் என்னை விடுவிப்பாங்கன்னு காத்துட்டு இருந்தாரு. முடிவுல கிறிஸ்துவின் மூலமா தேவன் அவரை விடுவித்தாரு. அதற்காக நன்றி. பவுல் சொன்னாரு, இரண்டு விஷயங்கள் என்னில் கிரியை செய்வதை நான் உணர்ந்த. ஒரு பகுதி நல்லதை விரும்புது, இன்னொரு பகுதி தீயதை விரும்புது. எனக்கு உதவி தேவை. எனக்கு நல்லது எப்போ நடக்கும்? நான் நல்ல நிலையை எப்போ அடைவேன்? கிறிஸ்துவால் மட்டுமே அது சாத்தியமாகும். அதற்கான வல்லமையை அவர் நமக்கு தருகிறார், கிருபை தருகிறார். அதனால அவரது விருப்பப்படி நாம் நடப்பதை அவரிடமே நாம் கேட்டு பெற வேண்டும். அவர்கிட்ட நாம நிமிர்ந்து சொல்லக்கூடாது, அவர்கிட்ட பணிந்து சொல்ல வேண்டும். தேவனே, இன்று வெளியே செல்கிறேன், எல்லார்கிட்டையும் நான் நல்ல விதமா இருக்கணும். தேவனே, எனக்கு இன்று உதவி செய்வீராக. நான் என்னை பற்றி நினைக்க கூடாது. நான் மகிழ்ச்சியாக இருப்பதை விட பிறருக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தேவன் நம்மிடம் செய்ய சொல்லும் காரியத்திற்கும் நிச்சயமாக அவரது உதவி நமக்கு தேவை. நான் தூங்கி எழுந்திருக்கும் போது தேவனுடைய உதவியை கேட்பேன். அதை நான் தூங்கும் பொழுது என்னால் கேட்க முடியும். இந்த வார இறுதியில் நான் சொல்லிய ஒவ்வொரு வேத வசனத்தையும் உள்ளபடியே மிகவும் ஆழமாக படித்து உணர்ந்தேன். இங்க வரத்துக்கு முன்னாடி நான் அதை படிச்சேன். நான் விசுவாசிப்பதை விட வார்த்தையின் வல்லமையை விசுவாசிக்கிறேன். அதற்கு நீண்ட நேரமானது, ஆனால் அது எனக்கு தேவையாக இருந்தது. ரோமர் 6வது அதிகாரத்தில் நாம் அவசியமாக அறிய வேண்டிய அற்புதமான பாடம் உள்ளது. ரோமர் 6:1 மற்றும் 2. என்ன சொல்லுவோம்? கிருபை அதிகரிக்கும்படி பாவத்திலே நிலை நிற்கலாம் என்றா? அது அதிகரித்தது கூடுதலாகும் என்றா? ஒரு வேடிக்கையான கேள்வி இருக்கு. கிருபையுள்ள ஒரு நற்செய்தியுடன் பவுல் வந்தார். சட்டத்திற்கு கட்டுப்பட்டு வாழும் அநேக மக்களிடம் அவர் பேசினார். தேவனுடனான நீதி அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் உள்ளது என்று அவர்கள் எல்லோரும் நினைத்தார்கள். அந்த மக்கள் அனைவரும் அப்படிதான் நினைத்தார்கள்.
அவர்கள் கடின முயற்சி செய்தாலும் அந்த சட்டத்தில் தூய்மையாக இருக்க முடியாது. என்ன ஒரு நிலைமை! அந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் வாழும்போது அதை அவர்கள் முறித்தார்கள் என்றால் அவர்கள் குற்றவாளியாக கருதப்படுவார்கள். அது மட்டும் இல்ல, அங்கு வாழ்ந்த மக்கள் பல ஆண்டுகளாக தங்களுடைய பாவங்களுக்காக பல பலிகளை கொடுத்து வந்தாங்க. அந்த வழக்கம் ஆண்டாண்டு காலமாக அவங்க கிட்ட இருந்துச்சு. இயேசு நமக்காக மரித்தார், அவர் சட்டத்தை பின்பற்றினார், நம்முடைய விடுதலைக்கான விலையை அவர் கொடுத்தார். அவர் சொன்னார், பாவங்கள் உள்ள இடத்தில் எமது கிருபை இருக்கும். கிருபையானது எதையும் சாத்தியமாக்கும். தேவனின் நன்மையை யாராலும் ஒதுக்கிவிட முடியாது. அப்படி அங்கு வாழ்ந்த மக்கள் அற்புதமாக சொன்னார்கள், பாவம் இழைக்காமல் இருக்க நாங்கள் முயற்சி செய்ய மாட்டோம், ஏனென்றால் கிருபை உள்ளது. நாங்கள் அதிகமாக பாவம் செய்தால் எங்களுக்கு அதிகமான கிருபை கிடைக்கும். பாவத்துக்கு மரித்த நாம் எப்படி வாழுவோம்? கிறிஸ்துவை அடைந்தவுடன் ஞானஸ்தான நீரில் குளித்தோம், அதிலிருந்து வெளியேறினோம், பாவத்துக்காக மரித்தோம். ஞானஸ்தானம் என்பது கிறிஸ்துவை நாம் பின்பற்றுவோம் என்பதற்கான ஒரு அறிகுறி. நாம் கிறிஸ்துவில் மரித்தோம். நாம் அனைவரும் ஒரு புதிய பிறவியாக உயிர் தெழுந்தோம். நீங்க எல்லாரும் என்கிட்ட கேட்கலாம், பாவத்தின் மரித்தலின் அர்த்தம் என்னன்னு. அதன் அர்த்தம் பாவம் மரித்தது என்பதல்ல. பாவம் எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம போற எல்லா இடத்துலயும் அதோட தூண்டுதல் இருக்கு. ஆனா நம்மில் ஒரு பகுதி அது மரித்துள்ளது. நமது ஆவிக்குரிய பகுதி பாவம் இழைக்க விரும்பாது, என்னைக்கும் விரும்பாது. இங்கு வழங்கப்பட்டுள்ள நற்செய்திய முழுமையா நீங்க அறியும் போது கிறிஸ்துவ நாம அடைய முடியும். நீங்க காப்பாற்றப்படுவதற்கு முன்பு உள்ளபடியே நீங்க துக்கத்தை உணர்ந்திருப்பீங்க. தொடக்கத்தில் அது உங்களுக்கு புதிய அனுபவமா இருக்கும். பிறகு போக போக இப்படி நீங்க சொல்லுவீங்க, அது என்னன்னா, ஓ my Lord, இயேசுவே இயேசுவே இயேசுவே, நீரே எனக்கு எல்லாம் இப்படின்னு சொல்லுவீங்க. பிறகு தேவன் உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு, ஆரம்பம் முடிந்தது, இது வளர வேண்டிய நேரம் என்று. அதன் பிறகு உங்களை தொந்தரவு செய்த எல்லாம் உங்களை விட்டு விலகிடும். அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? இது என்னால முடியும், நிச்சயமா முடியும், என்னால எதுவும் முடியும்னு சொல்லுவீங்க. அதுக்கு காரணம் உங்களுக்குள் இருக்கும் ஆவிக்குரிய பகுதி. உங்ககிட்ட இருந்து அது பாவத்தை விலக்கும். அது என்ன சொன்னாலும் நீங்க செய்ய மாட்டீங்க. அதுதான் அதில் உள்ள தத்துவம். எனவே அதை பத்தி அநேக விஷயங்களை இங்க நான் சொல்ல போறேன். எதையும் தவற விட மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த கூட்டம் முடிஞ்சதும் தேவன் உங்களுக்கு அதை விளக்குவார்னு நம்புறேன். <laughs> நீங்க உங்களை பத்தி புரிந்து கொள்ளாத வரைக்கும் நிச்சயமா அது உங்களுக்கு விளங்காது. உங்க ஆவியில் நீங்க மறுபிறவி அடைந்தா நீங்க சரியானதை செய்வீங்க. நீங்க எல்லா காரியங்களையும் செய்யும் போது தேவனை பணிந்து கொள்வீர்கள். அப்ப சுய கட்டுப்பாடும் அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் பொறுமையும் நன்மையும் இரக்கமும் உங்ககிட்ட இருக்கும். நிச்சயமா இருக்கும். ஆனா உங்களிடம் மாம்சம் உள்ளது. உங்கள் மாம்சமே உங்கள் தேகம். உங்கள் ஆத்மா இருந்தாலும் உங்கள் ஆத்மாவில் ஒரு பகுதி சிலுவையில் அறையப்படாமல் இருக்கு. அதன் உண்மையான அர்த்தம் என்னன்னா, உங்கள் ஆத்மாவின் ஒரு பகுதி இன்னமும் தேவன் கிட்ட ஒப்படைக்கப்படல. மனிதனின் ஆத்மாவில் ஒரு போர் இருக்கு.
தேவனின் ஆவி உங்களை விரும்பும், அதே நேரம் பிசாசும் உங்களை விரும்புவான். தேவனின் ஆவியானது உங்கள் ஆவியில் தொடர்பு கொள்ளும், பிசாசானவன் உங்கள் மாம்சத்தில் தொடர்பு கொள்வான். இருந்தாலும் நம்முடைய உணர்ச்சிகள் நம்மோடு இருக்கும். அதன் அர்த்தம் நாம் மோசமானவர்களோ குழப்பமானவர்களோ அல்ல, காப்பாற்றப்பட்டோம் என்பதாகும். இன்னொரு அர்த்தம், நாம் செய்த காரியங்கள் தொடர்ந்து செய்யாமல் இருப்போம். அதன் மூலம் நமக்குள் ஒரு மாற்றம் நிச்சயம் உருவாகும். அப்படி ஒரு மாற்றம் நம்மை நிச்சயம் நல்வழியில் கொண்டு போகும். ஆமீன். எனவே நம்முடைய லட்சியம் தேவனுக்கு பணிவது மட்டுமே. நிச்சயமா பிசாசுக்கு நாம பணியக்கூடாது. பிசாச பக்கத்துல சேர்க்கக்கூடாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா உங்க பார்வை வேற மாதிரி இருக்கே. நீங்க யாருக்கு வழங்குவீங்க? எந்த தூண்டுதலை நீங்க விளக்குவீங்க? இதை விளக்குவது எனக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான ஒன்றாகும். உங்களை எவ்வளோ பேர் மத்தவங்களை மன்னிப்பீங்க, மன்னிக்காமலும் இருப்பீங்க? பதில மறைக்காம சொல்லுங்க. சரி, உங்கள யாருக்கு அற்புதம் வேண்டும்? தேவையானா உங்கள் கைகளை உயர்த்தலாம். நல்லா யோசிங்க. நீங்க வழக்கமா குடுக்கறத விட அதிகமா யாருக்காவது கொடுக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? இப்ப எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வேணும்னு உங்ககிட்ட கேட்டா கொடுப்பீங்களா? எனக்கு தண்ணி கொண்டு வர நிறைய பேர் கதவை திறந்துட்டு வெளியே போய் கொண்டு வருவீங்கன்னு நம்புறேன். ஆனா சில பேர் இதை கேட்டுட்டு வீட்டுக்கு போனாலும் போயிடுவீங்க. எனக்கு குடிக்க தண்ணி கேட்டா தர விரும்புவீங்களா? நான் என்ன உனக்கு அடிமையான்னு திருப்பி என்ன கேட்பீங்களா? முடிஞ்சா கொடுங்க. ஓ, உங்களுக்கு புரியுதா? நான் உங்ககிட்ட அக்கறையோட கேட்டேன். என்னோட வாழ்க்கையில ஒரு காலகட்டத்துல தேவனுக்கு கொடுப்பது ஒரு லட்சியமாக இருந்தது. அதாவது நல்லதுக்காக. அவர் நல்லதுக்காக என்னை வழங்க சொல்வார். ஒரு உண்மையை சொல்றேன். வேதம் சொல்லுது, நீங்கள் ஆவியின்படி நடந்தால் மாம்சத்தின் இச்சைக்கு ஆளாக மாட்டீர்கள். அது ஒரு அருமையான விஷயம், அற்புதமானதும் கூட. குணத்தை பத்தி நான் ஒரு புத்தகம் எழுதினா அதில் தவறான குணத்தை அகற்றுவது நல்ல குணத்தை வளர்ப்பது என்று சொல்லல. அதில் நல்ல குணம் உருவாக தீய குணத்தை அகற்றுவோம் என்று சொல்லியிருக்க. ஏன்னா நாம தீயவைகளோட போராட வேண்டிய அவசியம் இல்ல. நல்ல குணத்தை வளர்ப்பதில் நாம் கவனம் செலுத்துவோம். அதன் பிறகு தீயவைகளுக்கு உங்கள் வாழ்வில் நிச்சயம் இடம் இருக்காது. ஆமீன். எல்லா நேரமும் உங்களுடைய தவறை நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. கிறிஸ்துவ பாருங்க, அவர் வார்த்தையை பாருங்க, அவர் விரும்பும்படியான காரியத்தை நீங்க செய்யுங்க. பிறகு நீங்க இப்படி சொல்லுவீங்க, என் தேவனே நான் மாறுகிறேன், அது எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியாது. இப்படி நடந்தா அது நம் வாழ்க்கையில் நல்லதை வழங்கும். நீங்கள் பாவத்தில் மரித்ததாக அவர் சொல்கிறார்.
ரோமர் 6:11 வசனம் 11 பாருங்க. அப்படியே நீங்கள் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். உங்களை எண்ணுங்கள் என்பதன் அர்த்தம் அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதாகும். இதில் உள்ள அடிப்படை உண்மை என்னவென்றால், உங்கள் விசுவாசத்தை மீறி நீங்கள் செல்ல மாட்டீர்கள். பாவத்தில் எப்படி மரித்தீர்கள் என்பது முக்கியமல்ல. அதை நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் அது உங்களுக்கு உதவாது, நிச்சயமாக உதவாது. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, விசுவாசிப்பதற்கு நமக்கு இன்னும் முயற்சி தேவை. அப்படிதான் நான் நினைக்கிறேன். உள்ளபடியே இங்கு நான் அழைக்கப்பட்டதை விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு நான் என்ன போதிக்கணும்னு தேவன் எனக்கு சொன்னதையும் நான் விசுவாசிக்கிறேன். உண்மையிலேயே நான் அப்படி விசுவாசிச்சா இந்த இடத்துல இது நல்லதல்ல என்று என் எதிரி சொல்வதையும், எனக்கு தவறான நற்செய்தி கிடைச்சதுன்னு அவன் சொல்வதையும் நிச்சயமா நான் ஏற்கவே மாட்டேன். ஏன்னா அதை நீண்ட காலத்துக்கு முன்னாடியே நான் கைவிட்டுட்டேன். இங்கு துக்கத்தோட இருக்க நான் விரும்பல. இங்கு தேவனை பின்பற்றுகிறேன். தேவனிடமிருந்து வரும் வார்த்தையை உங்களுக்கு நான் வழங்குறேன். உங்கள எவ்வளவு பேர் தேவன் கிட்ட இருந்து வரும் வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? அதே நேரம் பிசாசு நீங்கள் செய்வது தவறுன்னு சொல்றதை புறந்தள்ளிவிட்டு தேவன் சொல்லும் வார்த்தை சரின்னு நினைக்கிறீங்க. அப்படின்னா நீங்க என்ன சொல்லணும்னா, தேவனிடமிருந்து கேட்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிச்சா மட்டும்தான் உங்களுக்கு சமாதானமோ இல்ல துன்பமோ வந்து சேருன்றதை தீர்மானிக்கும். இப்போ வசனம் 12. எனவே நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளுகை செய்ய இடம் கொடாதிருங்கள். நீங்கள் உங்கள் அவயங்களை தீமையின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து வாழ்வுக்கு கொண்டு வரப்பட்டவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். அப்படி தேவனுக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களிலும் அவர் உங்களோட கூட இருப்பார். தேவனை விசுவாசிக்கும் போது உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கும். சரி, உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்றேன். தினமும் காலையில் எழுந்ததும் தேவனுக்காக நேரத்தை செலவிடுங்க. அதன் மூலம் தினமும் தேவன் உங்களோட கூட இருப்பார். உங்க வாழ்க்கையில தேவகுணம் இருக்கும். என் ஆவியில் நீர் வாழ்வதை அறிவேன். என்னை காப்பாற்றியதற்கு நன்றி. இன்று என்னுடைய பாவத்தை மன்னித்ததற்காகவும் நன்றி. என் வாயை பயன்படுத்தும். நீர் என்னுடைய மனதை பயன்படுத்துவீர். என் கண்களையும் என் கரங்களையும் என் பணத்தையும் பயன்படுத்துவீராக. என் பணத்தையே பயன்படுத்துவீராக. உங்களுக்கு எதுவும் நரம்பு தளர்ச்சி வரலையே? ஓ, அது என்னோட பணம், என்னால் அது முடியாது. நாங்கள் தொழிலாளிகள், முதலாளிகள் அல்ல. தேவன் எங்களுக்கு கொடுக்காவிட்டால் எங்களிடம் ஒரு சென்ட் கூட இருக்காது. அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. உங்ககிட்ட உள்ள பணத்தை தேவன் சொல்லியபடி நீங்க செலவு பண்ணா நிச்சயமா கூடுதலாவே உங்களுக்கு திருப்பி தருவாரு. நிதியை நிர்வகிக்கும் தேவனின் முறை மகத்தானது. அதை புரிஞ்சுக்கோங்க. நான் இப்ப இங்க இருக்கேன். என்கிட்ட உள்ள எல்லா ஆற்றலையும் நான் உங்களுக்கு வழங்க போறேன். என்னோட நேரம் உங்களுடையது. எல்லாமே உம்மை சார்ந்தது. தேவனே, நீர் விரும்பியபடி இன்று என்னை பயன்படுத்தும். இத நீங்க அக்கறையோடு சொல்லணும், வெளியேறணும். நீங்க வெளியே போகும்போது பிசாசு சொல்றத கேப்பீங்களா? அவன் நிச்சயமா உங்களை தூண்டுவான்.
ஏன்னா தூண்டுறதுதான் அவனோட வேலை. நீ தேவனிடமிருந்து கேட்கவில்லை. அது வேடிக்கையானது. யாரும் அப்படி வாழ்வதில்லை. அதை நீ செய்ய வேண்டாம். அவங்கள நீ மன்னிக்க வேண்டாம். அதை நீ செஞ்சா அவங்க உன்னை பயன்படுத்துவாங்க. அவங்கள நீ விருந்துக்கு கூப்பிடாத, அவங்க உன்னை அழைக்க மாட்டாங்க. அவங்கள நீ அழைக்க வேண்டாம். அவங்க கிட்ட கார் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு அவன் உங்களை தவறான வழியில நடத்துவான். இந்த உலக பிரகாரம் நாம் செயல்படுவதை தேவன் விரும்பவே மாட்டாரு. அவர் விரும்புறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அதை நீங்க எதை தேர்வு செய்வீங்க? அது உங்க எண்ணத்தில் உள்ளதா? உங்கள எவ்வளவு பேர் பல வழிகளில் தவறானவற்றை செய்கிறோன்னு நீங்க நினைச்சிருக்கீங்க? இந்த உலகம் ஒண்ணு நம்ம வீடு இல்ல. நிச்சயமா அந்த மாதிரி நினைக்கும் போது கடவுள் உங்களோடவே இருப்பாரு. ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகம் நம்ம வீடு இல்ல. நம்ம கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். 1 பேதுரு அதிகாரம் 2 வசனம் 11. எனக்கு தேவனுடைய ஊழியம் வியப்பானது. நான் சொன்னபடியே நீங்கள் உங்கள் வழியில் வாழாமல் இருந்தால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய வழியில் செல்பவர்கள் நிச்சயம் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. சில நேரங்கள்ல அது உங்களுக்கு பயத்தை உண்டாக்கும். நான் விரும்பியது எனக்கு கிடைக்காம போகுமா? இல்ல, நிச்சயமா கிடைக்கும். மற்ற வழிகளில் முயற்சி செய்வதை விட உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்க என்ன நம்பலன்னு தெரியுது, பரவாயில்ல. அன்பானவர்களே, அந்நியர்களும் பரதேசியுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்மாவுக்கு எதிராக போர் செய்கிற பாவகரமான இச்சைகளை விட்டு விலகி இருங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் அந்நியர்கள் பரதேசிகள் என்று சொல்கிறார். அதை நாம் உண்மையாக காண்கிறோம். உண்மையாகவே நாம் எல்லாரும் அந்நியரும் பரதேசிகளும் தான். இதை நான் உணர்ந்திருக்கிறேன். நாம எல்லாரும் வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். 95 வயதான பில்லிகிராம் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. தலைப்பு ஆல்மோஸ்ட் ஹோம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? என்னுடைய பெரும்பகுதியான வாழ்க்கை எப்படி கடந்ததுன்னா, பெரும்பாலும் நான் வீட்லேயே தான் இருந்தேன். என்னோட வாழ்க்கை வீட்லேயே தான் கழிஞ்சது. நல்ல வேளையா அவரு ஆல்மோஸ்ட் டெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதாம போனாரு. அதனால சிந்தியுங்க, நம்ம கடந்து செல்கிறோம். இது நம்முடைய இல்லம் அல்ல. உங்களுக்கு வயசாச்சுன்னா இல்லத்தை நெருங்குவீங்க. என்னோட வாழ்க்கை நித்திய ஜீவன பெரும்படியா வாழ்வேன். ஏன்னா நீண்ட காலமா அது என்னுடைய விருப்பம். நான் 100 ஆண்டு வாழ்ந்தாலும் அதுவே என்னுடைய விருப்பம். அது ஏன் தெரியுமா?
ஒரு காலத்துல நான் இறப்பை எதிர்பார்த்து வாழ்ந்தேன். நான் மிகவும் பயத்தோட இருந்தேன். நான் ஏமாற்றப்பட்டதா உணர்ந்தேன். ஏன்னா அது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில நல்லது எதுவுமே நடக்கல, அற்புதங்கள் எதுவும் நடக்கல. ஆனா நல்லது நடக்கணும்னு நான் விரும்பினேன். அதற்காக நான் முயற்சி பண்ணேன். நான் அப்படி முயற்சிக்கும் போது தேவன் என்னுடைய வார்த்தையை நிறைவேற்றினார். அவர் எனக்கு ஒரு மகத்தான வாழ்க்கையை தந்தார். அதனாலதான் தேவனின் வார்த்தையை இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது தற்செயலா நடக்கல, எல்லாம் நம்ம தேவையை பொறுத்ததுதான். நான் வெறுப்போடு வாழ்ந்தேன். என் தந்தை இறக்கும் வரை நான் அவரை வெறுத்திருக்கலாம். நான் அப்படி செஞ்சிருந்தா என் வாழ்க்கை இன்னும் குழம்பி போயிருக்கு. இந்த அளவுக்கு என்னால வந்திருக்கவே முடியாது. தேர்வு நம்ம கிட்டதான் இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உலக பிரகாரம் நீங்க வாழ வேண்டியதில்லை. உங்கள் மாம்ச இச்சைப்படியும் நீங்க வாழ தேவையில்லை. நம்மிடம் ஒரு தேர்வு இருக்கு. அந்த தேர்வு என்னன்னா அதுதான் பரிசுத்த ஆவியின் வல்லமையாகும். அதன் மூலமா சாத்தான நாம நிச்சயமா எதிர்க்க முடியும். தேவனுக்கு அடிபணியலாம். எப்பவும் எல்லா நேரமும் நல்லது செய்யும் மனிதர்களா நாம இருக்க முடியும். அதுதான் உண்மை. நம்மால நிச்சயமா எல்லாமே முடியும். இந்த காலை நேரத்தில் தொடர்புகள் குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்க விரும்புகிறேன். நாம் சிலவற்றில் தொடர்பு கொண்டுள்ளோம். அது மிகவும் ஆபத்தானது. மக்களை பற்றி பேசுவோம். அப்போஸ்தலர் 5:29 சொல்கிறது, நாம் மனிதரை விடுத்து தேவனை பணிவோம். ஆமீன். சிலரோட நட்பு இழக்கும் ஆபத்திற்கு நீங்க வழிவிட்டா உங்களுக்கு சரின்னு தோணும். விஷயங்களில் சமரசம் செய்தா உங்ககிட்ட தொடர்பு உள்ளவங்களுக்கு வழிவிட்டதா தான் அர்த்தம். அதனால தேவன் விரும்பும் ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்டவங்க கூட சேராதீங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட நீங்க தொடர்பு கொள்ளாதீங்க. அதுதான் தேவனுக்கு விருப்பம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அநேகம் பெண்கள் இங்க இருக்காங்க, அழகான பெண்கள் இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட அழகான பெண்கள் தவறான ஆண்களையே எப்பவும் தேர்வு செய்றாங்க. அது ஏன் தெரியுமா? எங்க அந்த ஆண்கள் நம்மள விலக்கிடுவாங்களோன்னு அவங்க பயப்படுறாங்க. தேவன் உங்களுக்கு வழங்குறத நீங்க இழக்க நேரிட்டால் அதற்காக சிலருடைய தொடர்பை வைக்க நீங்க விரும்பினா அதை செய்யாதீங்க. ஏன்னா அப்படி செய்யறது நல்லதில்ல. அது உங்களுக்கு தேவையில்லாதது. மற்ற மக்களோட நம்மளை ஒப்பிட்டு கவலைப்பட்டோம்னா நாம உயர்ந்த விலையை கொடுக்கணும். தாழ்மையாக வாழ்ந்தா உயர்ந்த விலை கொடுக்கும். குறிப்பிட்ட பகுதிகளில் நமக்கு தொடர்பு இருக்கும். தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் செல்லும் திருச்சபைகளோட சிலர் தொடர்புல இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அங்க ஆவியை பெற மாட்டாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, வளர மாட்டாங்க. வாழ்க்கையில எதுவும் அவங்களுக்கு கிடைக்காது. அங்க நடப்பதை பார்க்காம இருப்பாங்க. அதை கண்டு நடுங்குவாங்க. ஆனா தொடர்ந்து அங்க இருப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்க நண்பர்கள் இருப்பாங்க. அது பழக்கப்பட்டிருக்கும்.
ஏன்னா அவங்க வீடு ரொம்ப தொலைவில் இருக்காது, வீடு பக்கத்துல தான் இருக்கும். நான் வேற திருச்சபைக்கு செல்லலாம்னு நினைச்சா, ஆனா 30 நிமிஷம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை வாங்க 1 மணி நேரம் செலவு பண்ணுவாங்க. அந்த பொருள் ரொம்ப குறைஞ்ச விலையா தான் இருக்கும், ஆனா கார் எடுத்துட்டு போவாங்க. ஹோ, கண்ட இடத்துக்கெல்லாம் போகாதீங்க. நீங்க வளரக்கூடிய ஒரு திருச்சபைக்கு போங்க. ஏன்னா அங்க நீங்க விரும்பும் ஆறுதல் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க எதிர்ப்புகள் உங்களை விட்டு விலகும். உங்களை பிறர் நேசிக்கும் இடத்திற்கு, பிறர் அக்கறை காட்டும் இடத்திற்கு செல்லுங்க. நீங்க மதிக்கப்படுவீங்க. அப்படி செல்லும் போது சமாதானம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வேற எங்கேயும் செல்ல வேண்டாம் நீங்க தீர்மானிங்க. யாரையாவது எதிர்பார்த்து இருக்காதீங்க. நீங்க தனிமையில இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் உங்களுக்கு நண்பனா இருப்பாரு. சரி, ஒரு நிமிஷம் ஆபிரகாமை பத்தி சிந்திங்க. ஆதியாகமம் 12:1-4 வரை. அது ஒரு சிறந்த உதாரணம்னு நான் நினைக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சொன்னார், அவருக்கு வேறு பெயர் அப்போ இடப்படல. நீ உன் நாட்டையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு போ. நான் உன்னை பெரிய இனமாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நன்றாக கவனியுங்கள். நான் உன்னை பெரிய இனமாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். அது எப்பொழுதும் பிறருக்கு நன்மையையே தரும். தேவன் நமக்கு சொல்லும் விஷயங்களை நாம் கவனமாக கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் நாம் நிச்சயம் ஆசீர்வாதமாக இருப்போம். மற்றவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். சரி, ஒரு விஷயத்தை நீங்க அறியாம இருக்கலாம். ஆபிராம் அவன் வீட்டாரும் விக்கிரக ஆராதனை செய்பவர்கள் தான். தேவன் ஆபிராமின் வாழ்வில் குறுக்கிட்டு அவனுக்கு ஒரு தேர்வை தந்தார். அவர் என்ன சொன்னார்னா, நீ இவை எல்லாவற்றிலும் இருந்து விலக விருப்பமாயிரு. அவர் தன்னுடைய வீட்டோடும் தன் நாட்டோடும் தன் உறவினர்களோடும் நண்பர்களோடும் நெருக்கமாக இருந்தான். அதற்கு ஆபிரகாம் சொன்னான், நான் போக மாட்டேன், இது அதிகப்படியானது. ஆபிரகாம் சுலபமாக சொல்லியிருக்கலாம். தேவன் சொல்லவில்லை, அதுதான் விசேஷம். ஆனால் தேவன் அவரிடம் என்ன சொன்னார் என்றால், நீ இங்கிருந்து புறப்பட்டு நான் காட்டும் இடத்திற்கு செல். அப்படி நீ செய்தால் உன் தாழ்வான வாழ்வை கைவிடுவாய். <laughs> கவனமா கேளுங்க. நீங்க உங்க தாழ்வான வாழ்வை கைவிட்டால் உனக்கு உயர்வான வாழ்வை நான் வழங்குவேன். உன்னை ஆசீர்வதிப்பேன். உனக்கு அளவுக்கு அதிகமான உதவிகளை செய்வேன். உனக்கு செல்வத்தை தருவேன். உனக்கு புகழை தருவேன். உன் பெயரை பிரபலமாக்குவேன். நிச்சயமாக நீ செல்லும் இடமெல்லாம் நீ பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க செய்வேன். நீ பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். நீங்கள் அதிகம் விரும்பும்படியாக தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். அது உங்கள் எதிர்பார்ப்பிற்கும் மேலாக இருக்கும் என்பதே உண்மை. நீங்கள் தேவனின் பொறுப்பாக இருப்பீர்கள்.
எந்த பதவிக்கும் ஆசைப்படாதீங்க. ஆமீன். நான் ஒரு நகரத்துல 5 ஆண்டுகளா திருச்சபையில வேலை செஞ்சேன். அங்க என்னுடைய நண்பர்கள் இருந்தாங்க. எனக்கு சம்பளம் கிடைச்சது. அதை நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஆனா போதகர் வழங்குவாரு. அங்க எனக்கு சில வாய்ப்புகள் இருந்தன. தேவன் எனக்கு மகத்தான வாய்ப்புகளை வைத்திருந்தார். எனவே நான் அந்த திருச்சபையை விட்டு விலக முடிவு செஞ்சேன். ஆனா திருச்சபையை விட்டு விலகல, என் வேலையை விட்டு நான் விலகினேன். ஏன்னா தேவன் விரும்பியதை அங்க என்னால செய்ய முடியல. அதுதான் உண்மை. ஏன்னா நான் இங்க இருக்கணும்னு அவர் முடிவு பண்ணிருக்காரு. 2 வருஷங்கள் முழுசா நான் தேவனுக்கு அடிபணியல. நான் ரொம்ப துன்பப்பட்டேன். அந்த துன்பம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போனதை நான் உணர்ந்தேன். அப்ப என்னோட வாழ்க்கையில முட்டாள்தனங்கள் நிறைஞ்சிருந்தது. மக்கள் எனக்கு எதிரா இருந்தாங்க. வழக்கு வந்தது. நான் மிகவும் பைத்தியமான. அப்பதான் அந்த இடத்தோட, அந்த பதவியோட, அந்த மக்களோட பற்றி இருந்தத நான் உணர்ந்தேன். அந்த மக்களோட, அந்த பதவியோட, அந்த பணத்து மேல நான் ரொம்ப பற்றோட இருந்திருக்கிறேன். அந்த இடத்துல என் பேர் எழுதப்பட்ட பார்க்கிங் வசதி எனக்கு இருந்துச்சு. உஹூ! நான் அங்க முக்கியமானவ. அதை நான் விரும்பினா. அது மட்டும் இல்ல, அவங்க எல்லாரும் என்ன விரும்பி இருக்கிறாங்க. நான் என்னை பத்தி மட்டுமே யோசிச்சேன். ஆனா தேவனுக்கு அது விருப்பம் இல்ல. ஒரு இடத்துல நம்ம கௌரவத்தை இழந்தாலும் பரலோகத்தில் நமக்கு கூடுதலான கௌரவம் இருக்கும். நான் சொல்றது சரிதானே? அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அறிய நான் அங்கிருந்து வெளியேறினேன். ஒருவேளை நான் அங்க இருந்திருந்தா என்ன நடந்திருக்குமோன்னு நினைச்சு நினைச்சு நான் பயந்தேன். அந்த மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கா? நீங்க திருமணத்தை விட்டு விலகி இருப்பதை பத்தி நான் இப்போ பேசல. ஆனா சில உறுதியான தீர்மானங்கள் எடுக்கணும். அதாவது நீங்க எப்படி இருக்கணும், சரியானபடி வாழாதவங்களா முடிவு செய்ய இடம் கொடுக்க கூடாது. நல்லபடியா வாழறதுக்கு நீங்க முயற்சி செய்யணும். நீங்க சொல்லக்கூடாத சில விஷயங்கள் இருக்குன்னு. ஏய், நான் உன்னை காதலிக்கிற ரொம்ப விரும்புறேன், ஆனா கடவுளை பணிய மாட்டேன். அது சரியா? உங்களுக்கு கெடுதல் செய்யும் சில மக்களோட நீங்க சுற்றி வரீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதை நீங்க கைவிட தீர்மானிங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் தனியா இருந்து தேவனை கௌரவப்படுத்துங்க. பிறகு தேவன் உங்க வாழ்க்கையில கூடுதலான ஆசீர்வாதத்தை வழங்குவாரு. இயேசு தனக்கு முன்பாக வந்தபோது யோவான் ஸ்நானன் தன்னுடைய பதவியை துறக்க விரும்பியிருந்தார். அவர் இயேசுக்கு பிரதானமானவர்.
இயேசு வந்தபோது அவர் சொன்னார், அவர் உயர வேண்டும், நான் தாழ வேண்டும். எப்பொழுதும் இயேசுவே உயர வேண்டும், நான் தாழ்மையில் இருக்க வேண்டும். காலத்திற்கு ஏற்றபடி நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். நீண்ட நெடுங்காலமா ஒரு சமயத்துல நானும் என் நண்பரும் எங்கள் ஊழியத்துல எல்லாவற்றையும் செய்தோம். அதுல நாங்க மட்டுமே இருந்தோம். ஒவ்வொரு முடிவு எடுக்கும்போது சித்திரவதையா இருக்கும். ஏன்னா நாங்க வெகு தூரம் பயணிச்சோம். அது கடினமாக இருந்துச்சு. அதை மேற்கொண்டு செய்வதற்கு நான் விரும்பல. தேவன் எங்களுக்கு 2 பிள்ளைகளை கொடுத்தார். அந்த 2 பிள்ளைகளும் எங்களோட பணிபுரிஞ்சாங்க, எங்களுக்கு உதவினாங்க. ஆனா அவங்களுக்கு முழு அதிகாரத்தையும் நாங்க வழங்கல. அதன் பிறகு ஊழியத்தை நடத்தும் பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்தோம். ஆனா அவங்களுக்கு அதில் முழு அனுபவம் இல்லாததால எந்த பிரச்சனையும் அவங்களால தீர்க்க முடியல. எனக்கு சமாதானத்தோட கவலையும் இருந்துச்சு. அது அற்புதமானது. பிறகு அநேக விஷயங்கள் மேம்பட்டன. ஆனா அதை வழி நடத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருந்துச்சு. பிறகு என் வாழ்வில் புதிய அத்தியாயம் தொடங்கியது. தாழ்மையாக வாழ நாம் அதிக விலை தர வேண்டும். மற்றவர்களை மகிழ்விக்க நாம் வாழ வேண்டும். தேவன் நமக்கு அளித்த வாழ்வை நாம் கைவிடக்கூடாது. எப்பொழுதும் நாம் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். தேவனின் ராஜாங்கத்திற்கு நாம் எதை வழங்கினாலும் தேவன் நமக்கு அளிக்க விரும்பும் நல்ல வாழ்க்கையை முடிவில் நாம் அடைந்திடுவோம். தேர்வு நம்மிடம் உள்ளது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.